இவ்வாறு பாவங்களை எல்லாம் செய்து கொண்டு சகோதரர்களே, ஒரு நல்ல ஆட்சியை நாம் எதிர்பார்க்கிறோம் என்றால், இது குர்ஆன் ஹதீஸுடைய பார்வையில் சொல்வதாக இருந்தால் மடத்தனத்தின் உச்சகட்டமாக இருக்கிறது. அல்லாமா இப்னு உசைமின் அலைஹி ரஹ்மா தற்காலத்தில் வாழ்ந்து மறைந்த ஒரு சமகால அறிஞர் சொல்கிறார், ஒரு அழகான ஒரு கருத்தை சொல்கிறார். துகஸ்ஸிரூன ஃபில் வாஜிபாத், ஏ மக்களே, முழுமையாக அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் மாற்றம் செய்கின்றீர்கள். தொழுகை இல்லை, நல்ல காரியங்கள் இல்லை, மோசமான வட்டி, கொடுக்கல் வாங்கல், கீபத், இன்னொரு என்ன பொய், இன்னொரு எல்லா விதமான பாவங்களும் இருக்கு. துகஸ்ஸிரூன ஃபில் வாஜிபாத், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முழுமையாக மாற்றம் செய்கின்றீர்கள். தன்தஹிகூன ஃபீ ஹுர்மாத்தில்லாஹ், அல்லாஹ் வானம் என்று தடுத்த விடயங்களை முழுமையாக செய்கின்றீர்கள். இவ்வாறு இருந்து கொண்டு தன்ததிரூன ஐயுவல்லா அலைக்கும் மிஸ்லல் குலஃபா அர்-ராஷிதீன், நேர்வழி பெற்ற நான்கு ஹலீஃபாக்களை போன்ற அரசர்கள் உங்களை ஆட்சி செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்கள். ஃபஹாதா பஈதுன், இது ஒருபொழுதும் நடக்காத காரியம். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுக்கு மாற்றம் செய்து ஹராமான விடயங்களை செய்து கொண்டு நல்ல ஆட்சியை எதிர்பார்ப்பது சகோதரர்களே மடமை, ஒருபொழுதும் நடக்காது, நடக்கவும் இல்லை, வரலாற்றிலே இதுக்கு பின்னால் நடக்கவும் மாட்டாது. எங்களுடைய பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க மோசமான மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்களை தான் அல்லாஹ் மாற்றுவான். நாங்க எலெக்ஷன் போடுறதுனால நல்ல அரசன் வாரதில்லை, நல்ல ஆட்சியாளர் வாரதில்லை, நல்ல ஜனாதிபதி வாரதில்லை. சகோதரர்களே, இது முஸ்லிம்களாகிய எங்களுடைய கொள்கையாக இருக்கணும். இதை நாங்க மாற்றிக்கொள்ளணும். நாங்க எலெக்ஷன் போடுறதுனால நல்ல ஆட்சி உண்டாகிறதில்லை. நல்ல மக்கள் அல்லாஹுக்கு மாற்றம் செய்யாம நல்லாட்சியை எதிர்பார்த்து தௌபா செய்து இஸ்திக்பார் செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு இந்த நாட்டிலே வாழக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்கள் நாம் தௌபா செய்து இஸ்திக்பார் செய்து நாம் இந்த எங்களுடைய வாக்குகளை செலுத்துவோம் என்றிருந்தால் எவ்வளவு கெட்டவர்களாக இருந்தாலும் நல்ல முறையில் எங்களை ஆட்சி செய்வார்கள். இது குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படை.
கண்ணியமான சகோதரர்களே, அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, தௌராத்திலே ஒரு இடத்திலே எழுதப்பட்டிருக்கிறதாம், இதா அசானி மையஅரிஃபுனி, என்னை விளங்கியவர்கள் எனக்கு மாற்றம் செய்தால் சல்லத்து அலைஹிம் அல்லா யஅரிஃபுனி, என்னை விளங்காத அரசர்களை நான் அவர்களுக்கு அரசர்களாக மாற்றி விடுவேன். கண்ணியமான சகோதரர்களே, முஸ்லிம்கள் நாம் இருபத்தி இரண்டு லட்சம் முஸ்லிம்கள் வாழ்கிறோம். நாம் செய்யக்கூடிய பாவம், நாம் செய்யக்கூடிய அநியாயம், நாம் செய்யக்கூடிய அட்டூழியங்கள், கண்ணியமானவர்களே, கொடுங்கோல் அரசர்கள் சாட்டப்பட்டு விடுவார்கள். மோசமான அரசர்கள் எங்களுக்கு சாட்டப்பட்டார்கள். இதற்குண்டான அடிப்படை காரணம் என்ன தெரியுமா சகோதரர்களே? அல்லாஹு தஆலாவுடைய முடிவு, எங்களுடைய பாவங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு அல்லாஹு தஆலாவிடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், கைஃப நஅரிஃபு ரிதாக மின் சஹதிக், நீ எங்களோடு கோபப்பட்டிருக்கிறாயா அல்லது நீ எங்களோடு சந்தோஷப்பட்டிருக்கிறாயா என்பதை நாம் எவ்வாறு விளங்கிக் கொள்வது? அவுஹல்லாஹு இலா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான், இதா சல்லத்து அலைக்கும் ஹியாரக்கும், உங்களுக்கு நல்லவர்களை நான் ஆட்சியாளர்களாக மாற்றினால் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், ஹாதிஹி மின் அலாமத்தி ரிதாஇ அலைக்கும், நான் உங்களோடு சந்தோஷப்பட்டிருக்கிறேன், உங்களை பொருந்திக் கொண்டிருக்கிறேன் என்பதற்குண்டான அடையாளம் தான் நல்ல அரசர்கள் வருவது. இதா சல்லத்து அலைக்கும் ஷிராரக்கும், மோசமாக கொடுங்கோல் அரசர்கள் மாற்றப்பட்டால், ஜனாதிபதிகள் வந்தால் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், ஹாதிஹி மின் அலாமத்தி சஹதி அலைக்கும், இது நான் உங்களோடு கோபப்பட்டிருக்கிறேன் என்பதற்குண்டான மிகப்பெரிய அடையாளம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, அதனால் ஒரு விடயத்தை இன்றைக்கு ஜும்மால நாங்கள் படிப்போம், சுருக்கமாக நாங்கள் விளங்குவோம். எங்களுடைய தேர்தல் இந்த எலெக்ஷனின் மூலமாக, எங்களுடைய இந்த வாக்குகளின் மூலமாக எந்த ஒன்றும் நடக்க மாட்டாது. எங்களுடைய இஸ்திக்ஃபார், எங்களுடைய தௌபாவின் மூலமாகத்தான் நிச்சயமாக நல்ல அரசர்கள் உண்டாகுவார்கள் அல்லது மோசமானவர்கள் உண்டாகுவார்கள். இல்லையா அதே பெட்டர்ல தான் நாங்கள் இருக்கிறோமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதற்கு முன்னால் வராத, வரலாறு காணாத, நாடு காணாத மோசமான அரசர்களை எல்லாம் உண்டாக்குவான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியாக சொல்கிறேன், ஒரு காலம் வரும், யுஹிப்பூனல் மஆசி, பாவம் செய்வதை விரும்பி செய்வார்கள். வயன்சௌன தௌபா, தௌபா செய்வதற்கு மறந்து விடுவார்கள். அவ்வாறு நடக்கும் என்றிருந்தால் அந்த சமுதாயத்தை அல்லாஹ் நான்கு விடயங்களின் மூலமாக சோதிப்பான். முதலாவது சொன்னார்கள், இப்தலாஹுமுல்லாஹு பில் கலா, அந்த சமுதாயத்தை அல்லாஹ் விலை உயர்வின் மூலமாக சோதிப்பான். அன்பான நண்பர்களே, சகோதரர்களே, இதனை நான் சொல்லி நீங்கள் விளங்க வேண்டும் என்ற எந்த தேவையும் கிடையாது. எவ்வளவு பெரிய விலை வாசி அதிகரித்ததாக இருக்கிறது எங்களுடைய நாட்டிலே. ஒரு பத்து வருடத்துக்கு முன்பதாக எங்களுடைய நாடு எப்படி இருந்தது விலைவாசியில், முழு உலகமும் பேசியது. ஆனால் இதுக்கு நேர் மாற்றமாக இன்று முழு உலகத்திலும் விமர்சிக்கப்படுகிறது. முதலாவது சோதனை விலை உயர்வு. இரண்டாவது சொன்னார்கள், இப்தலாஹுமுல்லாஹு பில் வபா, அந்த சமுதாயத்தை அல்லாஹ் பயங்கரமான மோசமான நோய்களின் மூலமாக சோதிப்பான். இதனையும் கண்கூடாக நாம் நேரடியாக பார்க்கிறோம். வைத்தியர்கள் கூட திகைத்த பயங்கரமான நோய்கள் எங்களுடைய நாட்டிலேயும் உலகளாவிய ரீதியிலேயும் உண்டாகி இருக்கிறது. மறந்திருக்கிறதா? வைத்தியர்கள் திகைத்து போயிருக்கிறார்கள். மாலம் தஸ்மஉ மின் அஸ்லாபிக்கும், உங்களுடைய முன் சென்ற சமுதாயங்களிலே கேள்விப்படாத பயங்கரமான வைரசுகள் நோயின் மூலமாக சோதிப்பான், சோதித்துக் கொண்டிருக்கிறான், நேரடியாக பார்க்கிறோம். மூன்றாவதாக சொன்னார்கள், வமௌத்தில் ஃபுஜ்ஆ, திடீர் மரணங்களின் மூலமாக சோதிக்கப்படுவார்கள். இதனையும் கண்கூடாக நேரடியாக பார்க்கிறோம். நான்கதாக சொன்னார்கள், மிக முக்கியமான விடயம், இப்தலாஹுமுல்லாஹு பிஜௌரில் ஹுக்காம், பாவத்தை விரும்பி செய்கிறோமா? கண்ணியமானவர்களே, படத்தை விட முடியாதா? பாட்டை விட முடியாதா? சீரியல் பார்க்காமல் இருக்க முடியாதா? இரவு இரண்டு மணி வரைக்கும் மூன்று மணி வரைக்கும் பார்க்கிறோமா? அதிலே மூழ்கி செய்கிறோமா? விரும்பி செய்கிறோமா? சொன்னார்கள் கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்தலாஹுமுல்லாஹு பிஜௌரில் ஹுக்காம், மோசமாக மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்களை அல்லாஹ் சாட்டி விடுவான். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, இதன் மூலமாக விளங்க வரக்கூடிய மிக முக்கியமான விடயம், இந்த தேர்தலின் மூலமாக எங்களுடைய வாக்குகளின் மூலமாக எந்த ஒன்றும் நடக்க மாட்டாது. வாக்கை செலுத்தத்தான் வேண்டும். மார்க்க அடிப்படையில் கட்டாயப்படுத்துகின்றார்கள், அவர்களுடைய உரிமைகளை செலுத்தத்தான் வேண்டும். என்றாலும் சகோதரர்களே, நல்ல அரசரை அது தீர்மானிக்க மாட்டாது. நல்ல அரசர்களையோ கெட்ட அரசர்களையோ தீர்மானிப்பது எங்களுடைய அமல்கள். அமாலுக்கும் உமராவுக்கும். உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்களாம், உங்களுடைய அமல்கள் தான் உங்களுடைய அரசர்கள்.
நீங்கள் நூற்றுக்கு நூறு காலை எழுந்ததிலிருந்து இரவு பத்து மணிக்கு படுக்க செல்லும் வரைக்கும் அல்லாஹுக்கு பொருத்தமாக நடந்தால் நான்கு நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களை போன்றவர்கள் உங்களை ஆட்சி செய்வார்கள். இதற்கு நேர்மாற்றமாக நீங்கள் இருப்பீர்களா? காலையிலிருந்து மாலை வரைக்கும் பாட்டு, படம், சீரியல், மோசமான காட்சிகள், மோசமான கொடுக்கல் வாங்கல், பொய், கீபத், இன்னோர் என்ன பாவங்களில் ஈடுபட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்கள் தான் ஆட்சி செய்வார்கள். எனவே சகோதரர்கள்.